என் குழந்தையே, நான் உன்னிடம் பேசுகிறேன். இன்று உன் இதயத்தில் நான் வைக்க விரும்புகிற வாக்குத்தத்தம் இது, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த உலகத்தில் துன்பங்கள் உண்டு, சோதனைகள் வரும், தேவையற்ற பயங்கள் உன் எண்ணங்களை ஆட்கொண்டு விடலாம். ஆனால் நீ உண்மையிலேயே என்னை நோக்கி பார்த்தால், என் வசனத்தில் உறுதியாய் நிலைத்தால், அந்த பயங்கள் அடங்கிவிடும். நான் உன் தேவைகளை அறிகிறேன். நீ எத்தனை நெருக்கங்களில் இருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். நீ சிந்திக்கும் முன்னாலே உன் மனதை கேட்டு விடுகிறவன் நான். கடன் பிரச்சனைகள், வேலை இழப்பு, உறவுகளில் சிக்கல், உடல் வலிகள், இவையெல்லாம் உன் வாழ்க்கையை உலுக்கியாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். என் வார்த்தையை நினைவுபடுத்து, நான் உனக்காக போராடுகிறேன், அதில் சந்தேகமில்லை. இந்த காலத்தில் பலர் உனக்கெதிராக நின்றாலும் நீ என் பக்கத்தில் இருக்கிறாய் என்பதற்காக நான் உன் பக்கம் நின்று போராடுவேன். என் கண்களில் நீ மதிப்புள்ளவனாய் இருக்கிறாய். உலகம் உன்னை நிராகரிக்கலாம், ஆனால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். உனது வாழ்க்கையில் என்னுடைய கிருபை புதிதாக காத்திருக்கிறது. நாளை எப்படி இருக்கும் என பயப்படாதே. இன்று உனக்குத் தேவையான கிருபையை நான் தருகிறேன். நாளைக்கு தேவையானதை நாளை நான் தருவேன். நான் உன் தேவைகளை தகுந்த நேரத்தில் தீர்த்துக் கொள்வேன். என்மேல் நம்பிக்கை வை. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நான் உனக்காக செயல்படுகிறேன். என் வார்த்தை வீண் போகாது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில் என் வார்த்தை நிறைவேறும். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னிடம் பேசுகிறேன். இன்று உன் இதயத்தில் நான் வைக்க விரும்புகிற வாக்குத்தத்தம் இது, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த உலகத்தில் துன்பங்கள் உண்டு, சோதனைகள் வரும், தேவையற்ற பயங்கள் உன் எண்ணங்களை ஆட்கொண்டு விடலாம். ஆனால் நீ உண்மையிலேயே என்னை நோக்கி பார்த்தால், என் வசனத்தில் உறுதியாய் நிலைத்தால், அந்த பயங்கள் அடங்கிவிடும். நான் உன் தேவைகளை அறிகிறேன். நீ எத்தனை நெருக்கங்களில் இருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். நீ சிந்திக்கும் முன்னாலே உன் மனதை கேட்டு விடுகிறவன் நான். கடன் பிரச்சனைகள், வேலை இழப்பு, உறவுகளில் சிக்கல், உடல் வலிகள், இவையெல்லாம் உன் வாழ்க்கையை உலுக்கியாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். என் வார்த்தையை நினைவுபடுத்து, நான் உனக்காக போராடுகிறேன், அதில் சந்தேகமில்லை. இந்த காலத்தில் பலர் உனக்கெதிராக நின்றாலும் நீ என் பக்கத்தில் இருக்கிறாய் என்பதற்காக நான் உன் பக்கம் நின்று போராடுவேன். என் கண்களில் நீ மதிப்புள்ளவனாய் இருக்கிறாய். உலகம் உன்னை நிராகரிக்கலாம், ஆனால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். உனது வாழ்க்கையில் என்னுடைய கிருபை புதிதாக காத்திருக்கிறது.
நாளை எப்படி இருக்கும் என பயப்படாதே. இன்று உனக்குத் தேவையான கிருபையை நான் தருகிறேன். நாளைக்கு தேவையானதை நாளை நான் தருவேன். நான் உன் தேவைகளை தகுந்த நேரத்தில் தீர்த்துக் கொள்வேன். என்மேல் நம்பிக்கை வை. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நான் உனக்காக செயல்படுகிறேன். என் வார்த்தை வீண் போகாது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில் என் வார்த்தை நிறைவேறும். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உன்னிடம் பேசுகிறேன். இன்று உன் இதயத்தில் நான் வைக்க விரும்புகிற வாக்குத்தத்தம் இது, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த உலகத்தில் துன்பங்கள் உண்டு, சோதனைகள் வரும், தேவையற்ற பயங்கள் உன் எண்ணங்களை ஆட்கொண்டு விடலாம். ஆனால் நீ உண்மையிலேயே என்னை நோக்கி பார்த்தால், என் வசனத்தில் உறுதியாய் நிலைத்தால் அந்த பயங்கள் அடங்கிவிடும். நான் உன் தேவைகளை அறிகிறேன். நீ எத்தனை நெருக்கங்களில் இருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். நீ சிந்திக்கும் முன்னாலே உன் மனதை கேட்டு விடுகிறவன் நான். கடன் பிரச்சனைகள், வேலை இழப்பு, உறவுகளில் சிக்கல், உடல் வலிகள், இவையெல்லாம் உன் வாழ்க்கையை உலுக்கியாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். என் வார்த்தையை நினைவுபடுத்து, நான் உனக்காக போராடுகிறேன், அதில் சந்தேகமில்லை. இந்த காலத்தில் பலர் உனக்கெதிராக நின்றாலும் நீ என் பக்கத்தில் இருக்கிறாய் என்பதற்காக நான் உன் பக்கம் நின்று போராடுவேன். என் கண்களில் நீ மதிப்புள்ளவனாய் இருக்கிறாய். உலகம் உன்னை நிராகரிக்கலாம், ஆனால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன். உனது வாழ்க்கையில் என்னுடைய கிருபை புதிதாக காத்திருக்கிறது. நாளை எப்படி இருக்கும் என பயப்படாதே. இன்று உனக்குத் தேவையான கிருபையை நான் தருகிறேன். நாளைக்கு தேவையானதை நாளை நான் தருவேன். நான் உன் தேவைகளை தகுந்த நேரத்தில் தீர்த்துக் கொள்வேன். என்மேல் நம்பிக்கை வை. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் நான் உனக்காக செயல்படுகிறேன். என் வார்த்தை வீண் போகாது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில் என் வார்த்தை நிறைவேறும். மகனே, மகளே, இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய காலை ஆரம்பம். என் வார்த்தையை கேட்பதற்கும் அதை மனதிலே ஏற்றுக்கொள்வதற்கும் இன்று நீ எடுத்திருக்கும் இந்த நேரம் ஆசீர்வதிக்கப்பட்ட நேரம். நான் கர்த்தர். உன்னை நீ உருவாகும் முன்பே தெரிந்தவன். உன் பயணத்தை அறிந்தவன். உன் உள்ளத்தில் உள்ள எண்ணங்களையும் உன் கண்களில் தெரிந்து கொள்ளப்படாத கண்ணீரையும் உன் இரவில் அழைத்த பிணிகளையும் எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொள்ளும் சிக்கல்கள் உனக்கு கடுமையானதாக இருக்கலாம். ஆனால் மகனே, என் பக்கம் திரும்பி பார். இன்று உனக்காக ஒரு புதிய ஆசீர்வாதம் பறக்கிறது. உன்னால் முடியாததை என்னால் முடியும். ஏனெனில் நான் உன் தேவன். நீ நம்பிக்கையுடன் வந்து எனது வார்த்தையை கேட்கும்போது என் ஆசீர்வாதத்தின் வாசல்கள் உனக்காக திறக்கின்றன. இன்று உன் வீட்டில் அமைதியை கொடுக்கிறேன். உன் மனதில் அமைதியை கொடுக்கிறேன். நீ தவிக்கும் பணவசதியில் நான் உனக்காக ஓர் வழி செய்கிறேன். நீ இழந்த நம்பிக்கையையும் கலைந்த உறவுகளையும் சிதைந்த கனவுகளையும் நான் மறுபடியும் அமைத்துத் தருகிறேன். எனது வார்த்தை ஏற்கின்றவனை நான் வெறுக்க மாட்டேன். என் கரம் நீண்டிருக்கிறது. உனக்காக என் கரம் நீட்டுகிறேன். நீ தாழ்ந்து போனாய், உன் ஆசைகள் தரையில் வீழ்ந்தன. ஆனால் மகனே, நீ எழுந்து நில். ஏனெனில் இன்று என் வார்த்தையால் நீ உயிர் பெறுகிறாய். என் நாமத்தில் உனக்கு ஆசீர்வாதங்கள் திறக்கப்படுகின்றன.